இயேசு கிறிஸ்து, அதாவது தேவகுமாரன், கடவுளின் பிள்ளை என அழைக்கப்படுபவர் இயேசு கிறிஸ்து. அப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்படும் போது கடவுள் ஏன் தன் பிள்ளையான இயேசுவை காப்பாற்ற முன்வரவில்லை அப்படின்ற கேள்வி எழுது. தனது பிள்ளையை காப்பாற்ற வராதவர் எப்படி மக்களை காப்பாற்ற முன்வரார் என்ற கேள்வியும் பலருக்கு எழுந்து வரும். சரி, இப்போது நம்ம இயேசு கிறிஸ்து எப்படி தெய்வமானார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு அது பதிலை தேடி போவோம். இயேசு கிறிஸ்து என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வம் சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து ஒரு இறை தூதர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே உண்மை தான். ஆனால் கடைசியாக அவர் தெய்வமானார் அப்படின்றது தான் உண்மை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தவறை செய்தவன் திரும்ப திரும்ப அந்த தவறை திரும்ப செய்கிறான் எனில் அவன் பாவியாகிறான். அந்த தவறை செய்ததை எண்ணி வருந்தி திருந்தி மன்னிப்பு கோர முயல்பவன் மனிதனாகிறான். அந்த தவறை செய்தவனுக்கு மன்னிப்பை வழங்குபவன் தெய்வமாகிறான். அப்படி இயேசு கிறிஸ்து அவர்கள் தன்னோட கடைசி மண்ணுலக பயணத்தின் போது அந்த முட்கிரீடம் அணிந்து சிலுவையில் அறையப்படும் போது அந்த துன்பத்திலும், பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களது பாவத்தை மன்னியுங்கள் சொல்லிட்டு தன்னோட பிதாவிடம் மன்றாடுறார். அதன்படி பார்த்தீங்கன்னா இவரும் மன்னிப்பு வழங்குறதுனால இவரும் தெய்வமாகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாராக சொல்கிறாங்க. இதான் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி ஏன் வந்து கடவுள் வந்து இயேசுவை காப்பாற்ற முன்வரன்ற விஷயத்துக்கு டாபிக் உள்ள போயிடுவோம். இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பூலோக உலகில் பிறந்தாலே இன்னல்களுக்கும் இன்ப துன்பங்களுக்கும் ஆட்பட வேண்டும் என்பது இயற்கை நியதி. அதனால்தான் கடவுளும் கூட முன்வரவில்லை. அந்த துன்பங்களை கடந்த பிறகு அவர் இன்பமான வாழ்க்கையை நோக்கி அடைகிறார். இதுதான் முடிவு. நன்றி, வணக்கம்.